வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலையில் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான சைடு பேரியர் போஸ்டர்கள் திருட்டு, ஆறு பேர் கைது, ஆனைமலை போலீசார் அதிரடி. கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை நெடுஞ்சாலை உட்கோட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் சாலைகளை விபத்தை தடுக்கும் வகையில், பேரியர் விபத்துகளை தடுக்கும் வகையில் எச்சரிக்கை சைடு போர்டுகள் நடச் செய்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி பெரிய போது ரோட்டில் பொருத்தப்பட்டிருந்த இரும்பு சாலை தடுப்பான், சைடு பேரியர் போஸ்ட் ஆகியவற்றை அடையாளம் தெரியாத ஐந்து நபர்கள் ஏற்றிக்கொண்டிருந்ததை பார்த்த அக்கம் பக்கத்தினர் சந்தேகமடைந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு இளநிலை பொறியாளருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து நெடுஞ்சாலைத்துறையினர் சைடு தடுப்பான்கள் கலட்டப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து ஆனைமலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரை பதிவு செய்த ஆனைமலை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவின் பெயரில் இரு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஆனைமலை உட்கோட்ட டிஎஸ்பி ஸ்ரீநிதி தலைமையில் Anaimalai circle inspector Damodaran, sub inspector Muruganathan, தனிப்பிரிவு போலீசார் பல்வேறு பகுதிகளில் சிசிடிவிகள் ஆய்வு செய்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் சந்தேகத்திற்கு இடமான நிலையில் இருந்த நபர்களை பிடித்து விசாரணை செய்ததில் சுரேஷ் பாரதி இருபத்தி மூணு வயது, தந்தை பெயர் நாகேந்திரன், சிவன் கோவில் தெரு, திருக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம். கிருபாகரன் இருபத்தெட்டு வயது இருபத்தி நாலு, தந்தை பெயர் அண்ணாதுரை, சவுண்டம்மன் கோவில் வீதி, சூளேஸ்வரன் பட்டி, பொள்ளாச்சி. அழகேஷ் பதினெட்டு பார் இருபத்தி நாலு, தந்தை பெயர் கண்ணன், ஓம் பிரகாஷ் தேட்டர், வள்ளியம்மாள் தெரு, சூளேஸ்வரன்பட்டி, பொள்ளாச்சி. விக்னேஸ்வரன் இருபத்தி ஏழு பார் இருபத்தி நாலு, தந்தை பெயர் ஆனந்தன், பத்திரகாளியம்மன் கோவில் வீதி, அன்னபூரணி அம்மன் லேவுட், பொள்ளாச்சி. ஸ்ரீஜித் இருபத்தி ஒன்பது பார் இருபத்தி நாலு, தந்தை பெயர் ராஜ், குமரன் தெரு, சூளேஸ்வரன்பட்டி, பொள்ளாச்சி. சூரிய பிரகாஷ் இருபத்தி மூணு பார் இருபத்தி நாலு, தந்தை பெயர் கோபி, பழனியப்பா நகர், சூளேஸ்வரன்பட்டி, பொள்ளாச்சி. பிடித்து விஸ்- தீவிர விசாரணை மேற்கொண்டதில் திருடப்பட்டதை ஒப்புக்கொண்டனர். திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட பிக்கப் வாகனம் மற்றும் சாலைகளில் திருடப்பட்ட சைடு பேரியர்கள், அறிவிப்பு பலகைகள் என சுமார் ஒரு லட்சம் மதிப்பிலான பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டு இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.